வணக்கம். இன்றைக்கி அச்சுவாதியோட பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாமா? பப்பாளி பழம் வந்து ஊர்லேருந்து எடுத்து வந்திருந்தேன். வெண்டிக்காவும் ஊர்லேருந்து வந்திருந்தது. வெண்டிக்காய் வச்சு ஒரு ஆம்லேட்டு, முளைக்கட்டிய பச்சைப்பயிறு, லட்டு, ஆப்பிள், இதெல்லாமே நாலு பேருக்குமே ஒரே பிளேட்டில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா ஃபுல்லாகவுமே எல்லாத்தாலையுமே சாப்பிட முடியாது. அதை பார்த்தாவே நமக்கு ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு ஒரு டீயுமே ரெடி பண்ணியிருந்தேன். ஸ்கூலுக்கு வந்து மக்கானா லட்டு வந்து ஸ்நாக்ஸுக்கு வச்சுக்கிட்டேன். நெல்லிக்காய் சாதமும் வெண்டிக்காய் ஆம்லேட்டு தான் வந்து அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அவங்கள ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அமுச்சிட்டு ம முளைக்கட்டிய சத்து மாவு, உளுந்து மாவு இது எல்லாமே வந்து செய்ய வேண்டியது இருந்தது. அதுக்கு வந்து முளைக்கட்டிய உளுந்து வந்து ரெடி பண்ணியாச்சு. அது இப்போ வறுத்துட்டு சைட் பை சைடு வந்து பேக்ஸ் எல்லாமே ஆர்டர்ஸ் வந்துருந்தது. அது எல்லாமே பேக் பண்ணிட்டும் இருக்கோம். இந்த பேக்கிங் முடிஞ்சதும் பேக்கிங் வேலை எல்லாமே முடிஞ்சாச்சு. முடிஞ்சதும் வந்து கடையில் எல்லாத்தையுமே ப்ளேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறமே ஊரில் இருக்கும்போது பாட்டி வந்து நிறைய வந்து தூதுவளை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா பச்சை பசேர்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. தூதுவளை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வச்சு சிம்பிளாக ஒரு தொ இன்ஸ்டண்ட்டாக ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சின்ன துவையல் தான் செய்ய போகிறேன், எந்த பருப்புமே சேர்க்காம. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தூதுவளை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது கூட வரமிளகாய், மிளகு, ஜீரகம், புளி, உப்பு இது மட்டும் சேர்த்து, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த துவையலை வந்து நம்ம அப்படியே வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
தாளிப்பு நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே சாப்பிடலாம். நான் நான்ஸ்டிக்கில் பெரும்பாலும் சமைக்கிறதில்ல. இப்போ கேஸ் தீர்ந்துடுச்சு, அதனால் இண்டக்ஷனில் இது தான் வைக்க முடிஞ்சுது. அதனால் இண்டக்ஷனில் செய்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக இந்த நான்ஸ்டிக் பேன் நான் வச்சுருக்கிறேன். நம்ம அரைச்ச துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ அப்படியே சாதத்துலேயும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சு ரசமும் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய், வடகம், பெருங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இந்த துவையலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே அலசி அந்த தண்ணியுமே இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நுரைச்சி வரும். அப்போது வந்து நம்ம இறக்கிக்கலாம். உங்களுக்கு இன்னும் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு போடணுனாலும் இல்லை புளி போதும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு எல்லாமே போதும். நான் கொஞ்சம் நார்மலாக தான் புளி காரம்லாம் கம்மியாக சாப்பிடுவேன். அதனால் நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இப்போது தூதுவளை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே துவையலை வச்சு நீங்கள் வத்த குழம்புமே வச்சுக்கலாம். அதாவது எப்படின்னா தூதுவளை குழம்பு. இது எல்லாமே சளிக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். ஆஸ்துமா பேஷண்ட்டு அவங்கெல்லாம் சாப்பிட்டா அந்த லங்ஸில் சளி சேர்ந்துருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சளி வந்து சூப்பராக வெளியில் வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.